எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு பரபரப்பான செய்தியோடு உங்களை சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. பரபரப்பான செய்தி என்றும் சொல்லலாம், சோகமான செய்தி என்றும் சொல்லலாம். என்ன என்று இதுவரை பாருங்கள், உங்களுக்கு தெரிந்துவிடும். சென்னையை உலுக்கிய இந்திய விமானப்படையினுடைய சாகச காட்சிகள் மெரினா கடற்கரையில் நேற்று மிக மிக பிரம்மாண்டமாக நடந்தேறியது. கிட்டத்தட்ட உலக சாதனையாக 12 லட்சம் மக்கள் இந்த காட்சியை பார்த்ததாக செய்திகள் வந்திருக்கின்றன. ஆனால் இதில் மிக மிக சோகமாக என்ன சொன்னால், அந்த காட்சி முடிந்து அல்லது அந்த வான சாகச காட்சி முடிந்து கூட்டம் கலைந்து செல்ல துவங்கிய பொழுது அந்த கூட்ட நெரிசலிலே சிக்கி பலர் படுகாயமடைந்திருப்பதாகவும் காயங்களோடு சிகிச்சை பெற்று வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுவரை கிடைத்த தகவலின்படி கிட்டத்தட்ட 5 பேர் இதிலே மரணமடைந்திருக்கிறார் என்ற சோக செய்தி வந்து சேர்ந்திருக்கிறது. மிக மிக சோகமான ஒரு செய்தி. ஒரு வரலாற்று சாதனை மிக்க சம்பவம் நடந்தேறிய ஒரே நாளிலே இப்படி மக்கள் வந்து வெயிலே தவித்து சிக்கி அதில் வந்து சிலர் உயிர் இழந்திருப்பது என்பது மிக மிக சோகமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இதிலே வந்து அரசு தரப்பு, அதாவது மாநில அரசு சரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்று பல குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன. குறிப்பாக சென்னையிலே வந்து கடந்த வாரங்களிலே வந்து வெயிலின் தாக்கம் மிக மிக அதிகமாக இருந்திருக்கிறது. இந்த வான்வெளி சாகசமானது காலை 11 மணியிலிருந்து 1:30 மணி வரை என்ற நேரம் குறிப்பிட்டப்பட்டிருக்கிறது. அதுபோலவே இந்த வான்வெளி சாகசம் வந்து உலக சாதனைக்காக செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை வந்து தென்னிந்திய துணை இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் கமாண்டர் வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறார். ஒரு பத்திரிகை சந்திப்பிலே வந்து 4-5 நாட்களுக்கு உறுதி செய்திருக்கிறார். இவ்வளோ பேர் வருவாங்கன்னு சொல்லியிருக்கிறார். இந்த காணொலி வந்து உறுதியாக மாநில அரசுடைய உயர் அதிகாரிகள் மற்றும் அமைச்சர்கள், முதலமைச்சர் வரை எல்லோருமே பார்த்திருப்பார்கள் என்பதில் எந்த சந்தேகம் கிடையாது. அப்படி இருந்துமே கூட எந்த விதமான ஒரு பாதுகாப்பு நடவடிக்கைகள், மக்கள் வந்து பத்திரமாக இருக்கக்கூடிய நடவடிக்கைகள், ஒரு பெரிய இவ்வளவு பெரிய கூட்டம் கூடும்பொழுது தேவைப்படும் அந்த மருத்துவ பாராமெடிக்கல் உதவியாளர்கள், ஆம்புலன்ஸுகள் இவையெல்லாம் எதுவுமே நிறுத்தி வைக்கப்படவில்லை என்று ஒரு பெரிய குற்றச்சாட்டு மாநில அரசின் மீது எழுந்திருக்கிறது. மாநில அரசை பொறுத்தவரை வந்து மாநிலத்துடைய சுகாதார அமைச்சர் வந்து மா. சுப்பிரமணியம் வந்து நேற்று எக்ஸ் தளத்திலே வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதிலே வந்து மாநில அரசு தேவைப்பட்ட எல்லா நடவடிக்கைகளும் எடுத்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட வந்து மக்கள் வந்து அவங்களுடைய பாதுகாப்புக்கு அவங்க தான் பொறுப்பு என்பது போல அமைச்சரும் வேறு சிலரும் பதிவிட்டிருப்பது, அதாவது திமுகவுடைய அதிகாரப்பூர்வ பேச்சாளர்கள் இவரெல்லாம் வந்து எக்ஸ் தளத்திலே பதிவிட்டு இருப்பது வந்து இந்த வெந்த புண்ணிலே வந்து வேலை பாய்ச்சுவது போல இருக்கிறது என்று பலரும் சொல்லுகிறார்கள். மிக மிக முக்கியமாக நாம் இதில் பார்க்க வேண்டிய ஒன்று என்னன்னாக்கா வந்து ஒன்று அந்த பேரிகேடுகளை அமைத்தது. அதாவது இவ்வளவு பெரிய கூட்டம் கூடும் பொழுது ஒரு 1000 பேருக்கு ஒரு இடம், ஒரு 1000 பேருக்கு ஒரு இடம் என்று குழுமி பேரிகேடுகள் வந்து பெரிய அளவில் அமைக்கப்பட்டதாக தெரியவில்லை. இன்னொன்று வந்து குடிநீர் மக்களுக்கு வந்து கொடுக்கப்படவில்லை. குடிநீர் வந்து பெரிய அளவில் அங்கே வந்து இருந்திருக்கவில்லை அப்படிங்கிறது பெரிய ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இவ்வளவு வெயில் உக்கிரமாக இருக்கும் நேரத்தில் வந்து, அதாவது அக்டோபர் மாதமாக இருந்தாலும் கூட சென்னையிலே வந்து 35-36 டிகிரி செல்சியஸ் வெயில் இருந்திருக்கிறது.
அவ்வளவிலே வந்து அந்த விழாவிற்கு அந்த காட்சியை பார்க்க போன மக்களும் கூட குழந்தைகளோடு கை குழந்தைகளோடு போனவர்கள் கூட வந்து தங்களுடைய பாதுகாப்புக்காக வந்து குடைகள், அதே போல் போதிய குடிநீரெல்லாம் எடுத்து செல்லவில்லை என்பது மிக மிக ஒரு சோகமான விஷயம். கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய ஒன்று, இந்தியா அப்படிங்கிற ஒரு கண்ட்ரியில் வந்து அந்த க்ரௌட் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு பெரிய சவாலாகத்தான் இருந்து வந்திருக்கிறது. அயல்நாடுகளை பற்றி நமக்கு தெரியவில்லை. ஆனால் குறிப்பாக இந்தியாவில் வந்து இந்த மாதிரி பெரும் கூட்டம் கூடும் சமயங்களில் வந்து அந்த ஸ்டாம்பீடு, அதாவது கூட்ட நெரிசலில் வந்து மக்கள் சிக்கி உயிரிழப்பு வரை போகக்கூடியது என்பது மிக மிக சாதாரணமாக நடப்பதாக ஒன்றாகத்தான் ஆகிவிட்டது அப்படிங்கிறது மிக மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். இதில் வந்து அரசுடைய குறை இருந்தாலும் கூட மக்களும் தங்களுடைய பாதுகாப்புக்கு கருதி தங்களுடைய பாதுகாப்புக்கு வேண்டி தேவைப்பட்ட நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்ங்கிறதான் மிக முக்கியமான விஷயம். இன்னும் சொல்லப்போனாக்கா வந்து நேற்று பல கர்ப்பிணிகள் வந்து இந்த சாகச காட்சியை பார்க்க போயிருக்கிறார்கள். இந்த கடும் வெயிலிலே வந்து எப்படி அவர்கள் வந்து இப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுக்கிறார்கள், எப்படி வந்து உடல்நிலையை அப்படி வைத்துக்கொண்டு இந்த மாதிரி கூட்ட நெரிசலில் செல்கிறார்கள் என்பது மக்கள் சிந்திக்க வேண்டிய ஒன்று, அவருடைய குடும்பத்திலும் சிந்திக்க வேண்டிய ஒன்று. தமிழக அரசை பொறுத்தவரை வந்து இது வந்து எங்களுடைய பொறுப்பல்ல, இது வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸுடைய பொறுப்பு என்று சொல்லுவது வந்து கிட்டத்தட்ட தட்டி கழிக்கும் ஒரு நடவடிக்கையாகத்தான் இருக்கிறது என்று எல்லோரும் சொல்லுகிறார்கள். இந்தியன் ஏர்ஃபோர்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த வான்வெளி சாகசங்கள் நடத்துவது, அது பற்றி மாநில அரசுக்கு தகவல் தெரிவிப்பது, மாநில அரசிடம் வந்து தேவைப்பட்ட சட்டம் ஒழுங்கு நடவடிக்கைகள், பாதுகாப்பு நடவடிக்கைகள், மக்கள் பாதுகாப்பு நடவடிக்கைகள்லாம் எடுக்க வேண்டும் என்று கோருவது, இதெல்லாம் தான் இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட வேலையை தவிர அதை தாண்டி வந்து மாநில சட்டம் ஒழுங்கு, மாநில மக்கள் நலன், இதெல்லாம் வந்து மாநில அரசு தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் எப்பொழுதும் போல வந்து இங்கே திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து இதற்கும் வந்து மத்திய அரசை குற்றம் சாட்டி பேச ஆரம்பித்திருக்கிறார்கள் நேற்று இரவிலிருந்து என்பதை குறிப்பாக பார்க்க வேண்டும். என்ன இருந்தாலும் வந்து ஒரு பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கின்னஸ் சாதனைக்கு போக வேண்டிய ஒரு விழா இப்படிப்பட்ட மரணங்களால் மிக மிக சோகமாக முடிந்திருக்கிறது என்பதிலே யாருக்கும் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. யார் பொறுப்பு என்று சண்டை யார் போட்டாலும், அதாவது மாநில அரசு மத்திய அரசு மீது குற்றம் சாட்டினாலும், மத்திய அரசு மாநில அரசு மீது குற்றம் சாட்டினாலும் ஏராளமானோர் படுகாயம் அடைந்திருக்கின்றனர். கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டோர் வந்து மூச்சு திணறல் போன்ற சுவாச கோளாறுகள் அதற்காக சிகிச்சை பெற்று வருகிறார்கள் பல மருத்துவமனைகளிலே வந்து. சென்னையோட அந்த டிரான்ஸ்போர்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து முற்றிலுமாக நேற்று ஸ்தம்பித்திருக்கிறது அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒன்று. அதாவது அந்த மெட்ராஸ் ரேபிட் டிரான்சிட் சிஸ்டம் பறக்கும் ரயில் ஆகட்டும், அதே போல் இப்பொழுது வந்திருக்கும் சென்னை மெட்ரோ ஆகட்டும், அல்லது வந்து மாநில போக்குவரத்து துறையுடைய போக்குவரத்து கழக பேருந்துகளாகட்டும், இவையெல்லாம் வந்து போதிய அளவிற்கான அந்த வசதி வாய்ப்புகளை நேற்று ஏற்படுத்தி கொடுக்கவில்லை அப்படிங்கிறது இன்னொரு பெரிய குற்றச்சாட்டாக இருக்கிறது. அதாவது இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து ஒரு 10-15 நாட்களுக்கு முன்பே வந்து இவ்வளவு எண்ணிக்கையிலே மக்கள் வருவார்கள் என்று தெளிவாக குறிப்பிட்டிருக்கும் நிலையிலே வந்து ஒன்று தண்ணீர் பந்தல்கள் அமைப்பது, நிழல் வேண்டி பந்தல்கள் அமைப்பது, தாய்மார்கள் மற்றும் குழந்தைகளுக்கு வேண்டி பாதுகாப்பான பகுதிகள் அமைப்பது, போதிய பேரிகேட் அமைப்பது, ஒரு 1000 பேருக்கு ஒருவர் அல்லது 2000 பேருக்கு ஒரு ஆம்புலன்ஸ் போன்ற நிறுத்தி வைப்பது, அந்த டீம் ஆஃப் டாக்டர்ஸ் மற்றும் பேராமெடிக்கல், அதாவது டாக்டர்ஸ், நர்சஸ், நர்சிங் அசிஸ்டன்ட்ஸ் இவர்களெல்லாம் வந்து அங்கே நிறுத்தி வைப்பது, இப்படி பல நடவடிக்கைகளை வந்து அதிகாரிகள் கோட்டை விட்டிருக்கிறார்கள் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. அதாவது ஒன்று வந்து எல்லாவற்றுக்கும் நம் அரசியல்வாதிகளையோ இல்லை ஆளும் கட்சி மந்திரிகளையோ இல்லை முதலமைச்சர் வரை குற்றம் சாட்ட முடியாது என்று சொன்னாலும் பியூரோக்ரஸி, அதிகார வர்க்கம் வந்து உறுதியாக இது போன்ற நிகழ்வுகள் நடக்கும் பொழுது என்ன அங்கே நடக்கிற சாத்தியக்கூறுகள் இருக்கிறது, மக்கள் எவ்வளவு வருவார்கள், மக்களுடைய அடிப்படை தேவைகள் என்ன, உதாரணத்துக்கு வந்து டெம்பரரி டாய்லெட் செட்டப் பண்ணுறது, டெம்பரரி வாட்டரிங் ஃபவுண்டன்ஸ், அதாவது குடிநீர் ஏராளமாக விநியோகம் செய்து அதை மக்களுக்கு அங்கே கொடுப்பது, மக்கள் இளைப்பாறுவதற்கான ஒரு இடங்களை ஏற்படுத்தி கொடுப்பது, இவையெல்லாம் முற்றிலுமாக கோட்டை விடப்படுகின்றனங்கிறது உறுதியான ஒன்று. 5 பேர் மரணமடைந்திருக்கிறார்கள் என்பது இப்போது வரை ஒரு அஃபீஷியல் ஃபிகர் என்று சொன்னாலும் ஒரு சில தரப்புகள் வந்து இந்த மரண எண்ணிக்கை இன்னும் அதிகம் என்றும் அதை வந்து வெளியிடவில்லை என்றும் சொல்லுகிறார்கள். இது எந்த அளவுக்கு உண்மை என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் ஏராளமானோர் படுகாயங்களோடு ஆஸ்பத்திரியில் இருக்கிறார்கள் என்ற செய்தி வந்து கொண்டிருக்கிறது. இது குறித்து ஒரே ஒரு விஷயம்தான். ஒன்று, நம் அரசை குற்றம் சாட்டவை விட மக்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு செல்லும்போது பாதுகாப்பாக அவருடைய பாதுகாப்போடு இருப்பது என்பது மிக மிக நன்று என்பதுதான் மிக மிக முக்கியம். இதில் வந்து யாருக்கும் பொறுப்பு இல்லை அப்படிங்கிற பிரச்சனை கிடையாது. அரசுக்கு பொறுப்பு இருக்கிறது சொன்னாலும் மக்கள், அவருடைய குடும்பங்கள், அவருடைய குழந்தைகள், அந்த ஃபேமிலி, அவங்களுடைய பொறுப்பு மக்களுக்கானது அப்படிங்கிறது சந்தேகம் இல்லை. அதுபோல் அதனால் இது போல விழாக்களுக்கு அல்லது இது போல கூட்ட நெரிசல் உள்ள இடங்களுக்கு செல்லும் பொழுது மக்கள் போதிய அளவிலே பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. இன்னுமே சொல்லப்போனால் வந்து வயது முதியவர்கள், கை குழந்தையை சுமந்து கொண்டு போபவர்கள் வந்து இந்த மாதிரி விழாக்களுக்கு போவதை தவிர்ப்பது மிக மிக நல்லது என்பது நம்முடைய பணிவான கருத்து. வான்வெளி சாகசம் சோகத்தில் முடிவடைந்திருக்கிறது. சென்னை குலுங்கியது. அதிலே அந்த குலுக்கலிலே வந்து சில மரணங்கள் ஏற்பட்டிருக்கின்றன என்பதுதான் செய்தி. இதை பற்றி உங்கள் கருத்து என்னென்ன பதிவிடுங்க. அரசு இனிவரும் காலங்களிலாவது இது போன்ற நடவடிக்கைகளை பத்திரமாக எடுத்து மக்கள் பாதுகாப்புக்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று எல்லோரும் கோரியிருக்கிறார்கள். இனிவரும் காலங்களிலே இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் எப்படி நடக்கின்றன என்று பார்ப்போம். வேறொரு தகவலோடு நான் விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.